Madurai யில் மீனாட்சி கல்யாணம் இன்னும் சில நாட்களில் நடக்க உள்ளது. திருமணச் சடங்கில் மாங்கல்யம் பூட்டும் போது கெட்டி மேளம் ஒலிக்கும். அந்த சத்தத்தையும் மீறி புரோகிதர் உச்ச ஸ்தாதியில் மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபாகே துவம் சஞ்சீவ சரதா சதம் என்ற மந்திரத்தை முழங்குவார். இது சாதாரண மந்திரம் அல்ல. இதன் மொழிபெயர்ப்பை கேளுங்கள். ஆனால் மந்திரத்தின் வரிகளை சற்று மாற்றி மொழிபெயர்க்க வேண்டும். மம ஜீவன ஹேதுனா, என் வாழ்க்கையில் முக்கிய பங்கை வகிக்க வந்திருப்பவளே. மாங்கல்யம் தந்துனானே, இந்த மாங்கல்யத்தை எதற்களிக்கிறேன் தெரியுமா? கண்டே பத்னாமி, உன் கழுத்தை சுற்றி அணிவிக்கும் இந்த மங்கள நாண் நமது உறவை இறுதி வரை உறுதி செய்யும் அடையாளமாக இருக்கும். சுபாகே, தலை சிறந்த நற்குணங்களை உடையவளே. துவம் சஞ்சீவ சரதா சதம், நீ நூற்றாண்டு வாழ வேண்டும். இப்படி மணமகன் தன் மனைவியை வாழ்த்துகிறான். தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, தன் மனைவி நூற்றாண்டு வாழ வேண்டும் என ஒரு கணவன் நினைக்கிறான். இந்த நினைவு அவர்களுக்குள் பிரியா பந்தத்தை ஏற்படுத்துகிறது. மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் போல எல்லா தம்பதிகளும் ஒற்றுமையாக வாழ்வோமா?